அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். இந்த வீடியோவோட தலைப்பு வக்ர சனியின் வம்பு ஆரம்பம் அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். மீண்டும் தலைப்பை சொல்கிறேன், வக்ர சனியின் வம்பு ஆரம்பம். இது யாருக்கு அப்படின்னா கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கு இந்த வக்ர சனி என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். சனி பகவான் வருகிற முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வக்ரகதியில் பயணிக்கப் போகிறார். அது எது வரைக்கும் அப்படின்னா பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும், கிட்டத்தட்ட நாலு நாலரை மாதங்கள் இந்த பலன்கள் பொருந்தும். இப்போ வம்பு ஆரம்பம்ன்றக்க கொஞ்சம் காஷியஸாக இருக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சிக்கணும். இப்போ கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கு இதுவரையிலும் ஆறாம் இடத்திலிருந்து சனி பகவான் அபரிமிதமான அதிரடி வெற்றிகள், எதிரிக்கு எதிரிகள்டையும் ஒரு போராடி பெரிய அளவுக்கு சாதனைகள், புதிய முயற்சிகள், புதிதாக பல விஷயங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ணுற மாதிரிலாம் பல அனுபவங்களை கொடுத்துருப்பார். நல்ல அதிர்ஷ்டங்களையும் கொடுத்துருப்பார். ஏன்னா அவர் பொதுவில் மூணு கோச்சார சனி பகவான் மூணு ஆறு பதினொன்றில் பிரவேசம் பண்ணுறப்ப அப்படி ஒரு அபரிமிதமான நன்மைகளை எல்லா ராசிக்கும் செய்வார். அதில் குறிப்பாக சனி பகவான் உங்களுக்கு அப்படி ஒரு யோகாதிபதி, அதிர்ஷ்டத்துக்குரியவர், பூர்வ புண்ணியாதிபதி அண்டு காரிய வெற்றிக்கும் உரியவர். பெரிய அளவுக்கு போராட்டங்கு போராடி ஜெயிக்கக்கூடியது அண்டு எதிரிகளிடமும் நட்பு பாராட்டுற மாதிரி எதிரிகள் அடங்கும்படியெல்லாம் செய்திருப்பார். அப்படி ஒரு இதில் ஆறாம் இடத்துலேருந்து சூப்பராக பண்ணியிருப்பார். புதிய விஷயங்கள்லாம் நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லியிருந்தேன். பெரிய அளவுக்கு திட்டமிட்டு அடித்து தூக்கியிருப்பீங்க, ஜெயிச்சிருப்பீங்க. அதெல்லாம் இந்த ஆறாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் அபரிமிதமாக கொடுத்துருப்பார். பெரிய அளவுக்கு ஒரு பயம், குழப்பங்கள், பிரச்சனைகள் இருந்தாலும் ஜெயிச்சிருப்பீங்க. என்ன நடக்குமோ, இது ஒரு புதிய அனுபவம், புதிய இடம், புதிய மனிதர்கள், புதிய தொழில், புதிய விஷயங்கள்னு சொல்லி ஒரு பயம், குழப்பங்கள் இருந்தாலும் அதில் சாதிச்சிருப்பீங்க. இந்த விபரீத ராஜயோகத்தை அனுபவிச்சிருப்பீங்க. அண்ட் பெரிய அளவுக்கு விரயம் வந்துருமோ, செலவாயிடுமோ, வெட்டி அலைச்சலாக வீண் வீண் அலைச்சலாக போயிடுமோ, வீண் விரயமாக போயிடுமோ அப்படிலாம் ஒரு பயம் குழப்பத்தில் நீங்கள் செயல்பட்டால் கூட அப்படி ஒரு திருப்தி. நல்ல செலவுப்பா, சுப செலவு, இந்த செலவு பண்ணி நம்ம இதை கற்றுக்கிட்டோம், நம்மளுக்கு அந்த ஒரு அனுபவம் கிடச்சிச்சு, நம்ம ஒரு அடுத்த ஸ்டேஜ் வளர்கிறதுக்கு இது பயன்படும் அப்படின்னு ஒரு ஒரு நம்பிக்கை, ஒரு திருப்தி கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு குழப்பம் இருந்தாலும் அது கிடச்சிருக்கும். அண்டு சகோதரர்கள் வழியும் புதிய முயற்சிகள் வழியாகவும் ஒரு ஒரு சில குழப்பங்கள், தடுமாற்றங்கள் தடுமாற்றங்கள் ஒரு மந்தத்தன்மை, பார்த்துக்கலாம் செய்யலான்ட்டு அப்படி அலட்சியமாக இருந்தால் கூட சாதிச்சிருப்பீங்க. அது கண்டிப்பாக நடந்திருக்கும். இந்த ஏன்னா அப்படி ஒரு யோகாதிபதி ஆறாம் இடத்துல ஆட்சியாக இருக்கிறப்ப எதிரிக்கு மார் மார்பில் ஆ ஆணிம்பாங்க, எதிரிகள் பயப்படுவாங்க, எதிரிகள் அடங்குவர், அப்படி இருக்கும். அந்த நன்மைகளை அவங்களுக்கு கொடுத்து கொண்டிருந்த அந்த சனி பகவான் கொடுத்து கொண்டிருக்கிறவர் முப்பது ஆறு இருபத்தி நாலு அன்று வக்ரகதியில் பயணிக்கப் போகிறார். ஒரு கோள் வக்ரம் பெற்றாலே ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கும்னு நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன். அந்த சனி பகவான் ஆறாம் இடத்ததிபதியாகவும் போகிறார், ஐந்தாம் இடத்ததிபதியாகவும் போகிறார். அப்போ காரியம் மாற்றுறதுலையும் புத்தியிலையும் ஒரு குழப்பம். ஒரு குடிகாரரை போல் பிஹேவ் பண்ண வைப்பாருனாக்க கண்டிப்பாக கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா புத்திக்குரிய கோளாக வர்றார். அப்போ ஒரு பைத்தியம் போல் தேவையில்லாமல் பயம், குழப்பம், உணர்ச்சி வசப்படுறது, சிக்கலாகிறது அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. அப்படியே நினச்சி அடித்து தூக்கி திட்டமிட்டு ஜெயிக்க, இதுவரையிலும் ஜெயிச்சுக்கிட்டு இருந்தது இப்போ சொதப்போம். திட்டமிட்டு நடக்கிறது நடக்காது. நீங்களாம் நல்ல ஜெப தியானம் பண்ணிக்கணும். அப்போ தான் வம்பு வராமல் தப்பிச்சிக்கலாம். பகை விரோதம், அதன் மூலமாக ஒரு நிம்மதி சந்தோஷம் இல்லை, தூக்கம் இல்லை, சரியாக தூங்கியே பல நாள் ஆயிடுச்சு, அண்டு வேலை பளு முடியவே மாட்டேங்குது, வேலை ஒரு தொடர்கதையாக இருக்குது, ஒரு எடுத்தோம் முடித்தோன்னு முடிக்க முடியல, அது மாதிரி திடீர்னு நினச்சதுக்கு மாறாக நடந்துக்கிட்டு இருக்கு, சிக்கலாகுது அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு குழப்பத்தை இந்த சனி பகவான் கொடுக்க போகிறார். குறிப்பாக சகோதரர்கள் வழியிலையும் ஒரு விழிப்புணர்வோடு செயல்படக்கூடிய நேரம். அவங்கள்ட்ட அப்படியே ஓவர் டாக் இல்லை ஓவர் இது பண்ணிக்கிறது, ஓவராக பாண்டேஜ் ஆகிறது, ஓவராக ஏதாவது அக்ரிமெண்ட்டு கான்ட்ராக்ட் ஏதாவது ஒன்று செய்கிறது, இதெல்லாம் ஏமாற்றத்தை கொடுக்குற மாதிரி போகும். புதிய முயற்சிகளிலும் சற்று விழிப்புணர்வு வேண்டும். இந்த நாலு நாலரை மாதங்கள் கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்கள் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறமே எச்சரிக்கையாக இருக்கும்.
முப்பது ஆறுங்கிறப்ப நான் நானே கிட்டத்தட்ட இந்த வீடியோ ஒரு ஒரு ஒன் மந்த் முன்னாடியே போடுறேன் பாருங்கள். எதற்காகன்னா இந்த இது வந்து பெரிய கோள், ஒரு ராசியை ரெண்டரை வருஷம் கடக்கக்கூடிய கோள். அந்த வக்ர கதியில் பயணிக்கிறதுங்கிறது ஒரு ஒரு பதினஞ்சு நாள் ஒரு மாதம் முன்னாடியே கூட ஆரம்பிப்பார். அதற்காக இப்போலேருந்தே கொஞ்சம் புதிய முயற்சிகளில் சகோதரர்கள் வழியாகவும் ரொம்ப சகாக்கள் வழியாக கூட வேலை பார்க்குறவங்க, ஈக்குவலாக இருக்கிறவங்க, அவங்க வழியாகவும் முயற்சிகளிலையும் அதீத விழிப்புணர்வு வேண்டும். இல்லாட்டி அவங்கள்ட்ட நீங்கள் ஏமாறுற மாதிரி முறிவு பிரிவு ஆகிறது, உங்கள் முயற்சிகள் படுதோல்வி அடைகிற மாதிரி. அதே நீங்கள் வேறு வழியில் கேஷுவலாக செய்ய வேண்டியிருக்க செய்யக்கூடிய காரியங்கள் அதெல்லாம் வந்து நல்லபடியாக நடக்கும். ஏன்னா ஆட்சி வக்ரம்ங்கிறது கிட்டத்தட்ட உச்ச பலனை கொடுக்கும், காரிய வெற்றி கிடைக்கும். எதில் கிடைக்காது, நீங்கள் நினச்சி அடித்து திட்டமிட்டு இதை இப்படி முடிச்சிடணும், இந்த மாதிரி நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு பண்ணக்கூடிய விஷயங்களில் தான் சொதப்பல் மாறாக நடக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும். அண்டு வண்டி வாகனங்கள்லேயும் கொஞ்சம் வண்டியெல்லாம் சரியாக இருக்கா, ஒழுங்காக இருக்கா, அதெல்லாம் பார்த்துட்டு இது பண்ணிக்கணும். ஏதாவது ரிப்பேர் ஆகிடும். நான் சரியாக தான் சார் போனேன், வண்டி பிரேக் பிடிக்கல, வண்டி இது கலண்டுடுச்சு, அது இப்போ உடஞ்சிருச்சு, இப்படி ஏதாவது சொல்கிற மாதிரிலாம் வரும். ரொம்ப கவனமாக இருக்கணும். தடார் புடார்னு ஒரு பய ஒரு சிக்கலை ஏற்படுத்துகிற மாதிரிலாம் வரும். ரொம்ப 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 காஷியஸாக இருந்துக்கணும். ஆனால் இந்த சனி பகவான் தான் இப்படி போட்டு குழப்பத்தை உங்களுக்கு கொடுக்குறார். இவர் மாத்திரமா இந்த வக்ரகதியில் இருக்கிறதால இந்த சனி பகவான் போலயே வேலை செய்யக்கூடிய அந்த ராகுவும் ஏழாம் இடத்துல இருந்து மற்றவங்க சூழல் வழியாக என்ன நடக்குமோ என்ன குழப்பம் வருமோனுங்கிற ஒரு பயத்தையும் அவர் இன்னும் அதிகப்படுத்துகிறார். இப்போ சனி பகவானும் முன்னாடி நல்லா இருந்தார். இந்த ராகு அப்படி இப்படி குழப்பம், ஒரு தெளிவற்ற தன்மை, புதிய நபர்கள், வேற்று மதத்தினர் வழியாலாம் ஒரு மாதிரி என்ன செய்யறதுன்னு தெரியாது இருந்ததெல்லாம் ஒரு தெளிவாக ஒரு கான்ஃபிடெண்ட்டாக அந்த சனி பகவான் செய்ய செய்ய வச்சுருந்தார். இப்போ அவர் வக்ரம் பெறதால அது பயம் வரும். லக்னத்திலேயே இருக்கக்கூடிய கேது அப்படி ஒரு பைத்தியம் முடிக்கிற மாதிரி ஆக்கி விட்டுருவார். ஏன்னா சனி பகவான் வந்து ரொம்ப யோகத்தை கொடுத்துட்டு இருந்தவர் வக்ரம் பெறார். இந்த ராகு கேது லக்னத்திலேயே கேது இருக்கிறப்ப பெரிய ஆராய்ச்சி, குழப்பம், ஒரு தீர்வுக்கே வராது. அதை மாதிரிலாம் பண்ணிட்டு குழம்பிக்கிட்டு இருப்பீங்க. அது இன்னும் கொஞ்சம் காம்ப்ளிகேட் ஆகும். ஏன்னா புத்திக்குரியவனும் இதாகிறானா, லக்னத்திலேயே கேது இருந்து கேது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிழல் செவ்வாய் போன்று வேலை செய்யும். அந்த செவ்வாய்ங்கிறது உங்களுக்கு டோட்டலாக ஆகாத கோள்.
ஒரு தைரியமற்ற தன்மை, ஒரு குழப்பம், பங்குதாரர்கள் வழியாக சிக்கல், எதிர்பாராத விஷயங்கள், விபத்துக்கள் நடக்கிறது, இப்படிலாம் கொஞ்சம் பண்ணுற மாதிரி பண்ணும். ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக உங்களுக்கு ரொம்ப காஷியஸாக இருக்கிறது என்னென்னா சகோதரர்கள், சகாக்கள், புதிய முயற்சிகள், அதில் ஒரு அதீத விழிப்புணர்வு வச்சுக்கோங்க. அதில் ஒரு சிக்கல் வந்து தான் சரியாகும். குரு பகவான் பக்காவாக இருக்கார். என்னதான் குரு பாத பாதகாதிபதியாக போனால் கூட சொத்துக்கள், சொந்த பந்தங்கள் வழியாக, பார்ட்னர் வழியாக, பிறர் சூழல் வழியாக இதுவரையிலும் ஒரு மாதிரி பயம் குழப்பத்தை கொடுத்தவர் இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு வர்றப்ப கோச்சார ரீதியாக அபரிமிதமான நன்மையை கொடுப்பார். ஸோ அந்த குரு பார்வைங்கிறது உங்கள் ராசிக்கு கிடைக்கிறது, அந்த மூன்றாம் இடத்துக்கு கிடைக்கிறது பெரிய ப்ளஸ்ஸு. இந்த செவ்வாய் சனி சேர்ந்து அந்த மூன்றாம் பாவத்தை பார்த்து அப்படி ஒரு தைரியமற்ற தன்மை, சகோதரர்கள் சகாக்கள் வழியாலாம் பிரச்சனைன்னு சொன்ன பாருங்க, அதெல்லாம் பிரச்சனை வந்தாலும் போராடி நீங்கள் ஜெயிக்கிற மாதிரி இந்த குரு பகவான் இறுதி வெற்றியை உங்களுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அண்டு குரு பார்வை ஐந்தாம் இடத்துக்கும் இருக்கிறது. என்னமோ கடவுள் அருள், ஏன்னா குழப்பம் இருந்தாலும் என்னமோ மனசில் தோணுச்சு கடவுள் மேலே பாரத்தை போட்டு செஞ்ச அப்படின்னு செய்ய முடியும். அது சக்ஸஸ் ஆகும். அது பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதுக்கு நீங்கள் மெடிடேட் பண்ணாதான் அந்த தன்மை வரும். இல்லாட்டி மூன்றாம் இடத்தை செவ்வாய் சனி சேர்ந்து பார்க்குறப்ப ஓவர் கான்ஃபிடென்ட்டில் திமிராக புதிய முயற்சிகளை ரிஸ்க் எடுக்கிறத பண்ணுவீங்க. அதை பண்ணக்கூடாது. எதுலேருந்து எது வரைக்கும்னா அந்த முப்பது ஆறு இருபத்தி நாலு முதல் பதினாறு பதினொன்று இருபத்தி நாலு வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா குரு பகவான் ஃபேவராக இருக்கார். குரு பகவான் மட்டும்தான் ஃபேவரபுளாக இருக்கார். ராகு கேதுவும் சரியில்லை. முக்கியமான பெரிய கோள்கள் ராகு கேது as well as சனி பகவானும் இப்போ வக்ரம் பெறார். அதுதான் நீங்கள் வக்ரம் பெறுறது டோட்டலாக நெகட்டிவ்னு நம்ம சொல்ல முடியாட்டியும் தேவையில்லாமல் பகை, விரோதம், போராட்டங்கள், பிரச்சனைகள், தேவையற்ற கடன் சிக்கல்களில் மாற்றுறது இப்படிலாம் வரும். வெட்டி அலைச்சல், வீண் விரயத்தை கொடுக்கறது இப்படிலாம் வரும். அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சரியான ஒரு புரிதல், சரியான திட்டமிடுதல், ரொம்ப நெருங்கியவர்கள், நலம் விரும்பிகள்கிட்டெல்லாம் கேட்டுட்டு அப்படி பண்ணிக்கணும். ரொம்ப ஈக்குவலாக உள்ளவங்க சகோதரர்கள்ட்டெல்லாம் கேட்டு குழம்பிக்கக்கூடாது. பெரியவங்க உங்களை உங்களை அப்படி லவ் பண்ணக்கூடிய ஒரு ஜீவன்.
பெரியவங்கன்னா அண்ணனை தவிர்த்துக்கங்க, ரொம்ப அந்த இரத்த உறவை, பெரிய நீங்கள் மதிக்கக்கூடிய ஆள், பெரிய ஆள், அதை மாதிரி ஆட்களை. இதே பெரிய அண்ணன் அவர் தான் தந்தை போல் இருந்து உங்களுக்கு செய்கிறாருன்னா அவர் சொல்கிறத கேட்கலாம். அது கூட கொஞ்சம் விழிப்புணர்வாக நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த உள்ளுணர்வு வேலை பார்க்க ஆரம்பிச்சிடும். உங்களுக்கே சொல்லுவீங்க, அதை அந்த இவரே அக்செப்ட் பண்ணுவார். ஆமாம் நீ சொல்கிறது கரெக்டு, நான் இதை நினச்சி சொன்னேன், இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வருமா வேணான்றுவார். அந்த முயற்சியை தவிர்த்துக்கலாம். ஸோ அதற்கு நீங்கள் மெடிடேட் பண்ணாதான் அந்த உள்ளுணர்வு வேலை செய்யும். இல்லாட்டி தேவையில்லாத குழப்பங்கள் வரும். உங்களுக்கு ஐந்தாம் இடத்ததிபதி டோட்டலாக பயங்கர குழப்பத்தை கொடுக்குறார். ஆனால் அந்த சனி பகவான் வக்ரம் பெறும் அந்த தருவாயில் இந்த ஒன்பதாம் இடத்ததிபதி பூர்வ பாக்கியாதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறது பெரிய ப்ளஸ்ஸு. உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியும் பதினோராம் இடத்துல இருக்கிறது மிகப்பெரிய ப்ளஸ்ஸு. அதனால் அந்தஸ்து மரியாதை தொழில் வேலை ரீதியாகலாம் சூப்பராக இருக்கும், பெரிய அளவுக்கு லாபங்கள் வரும். பட்டு திட்டமிட்டு அடித்து தூக்க முடியாதுங்கிறதுல கவனம் ஈக்குவலாக இருக்கிறவங்கள்ட்ட. இந்த வீடியோவை ஒரு ஒரு ட்ரிப்புக்கு ரெண்டு ட்ரிப்பு பார்த்துக்கணும். நான் அதனால தான் முக்கியமான விஷயங்களை என்ன அறியாமல் ரெண்டாவது வாட்டி மூணாவது வாட்டி சொல்லிகிட்ருப்பேன். அதில் கவனமாக இருக்கணும். அவங்கள்ட்ட ஒண்டி எச்சரிக்கை உணர்வு கடைப்பிடிக்கணும். அதை மாதிரி என் மேலே ஒரு அன்பில் பார்க்கக்கூடிய ஆளுங்க தான் ஒரு ட்ரிப்பு ரெண்டு ட்ரிப்பு பார்க்குறப்ப அவங்க விழிப்புணர்வாக இருந்துட்டு என்கிட்ட பேசுவாங்க. அது அந்த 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 அனுபவங்களை பகிர்வாங்க. நீங்களும் அப்படி தான் பண்ணிக்கணும். குரு பகவான் மட்டும்தான் நல்லா இருக்கார். அண்டு செவ்வாயும் பார்த்தீங்கன்னா அந்த வக்ரம் சனி பகவான் வக்ரம் பெறுற அந்த முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஆட்சியாக இருக்கிறார். அப்போ மற்றவங்க கூட்டாளிகள் வழியாலாம் சில பயம் குழப்பம் வரும், அவங்களுக்கு வெயிட் ஏறும். உங்களுக்கு பொதுவிலேயே நீங்கள் வந்து லக்னாதிபதி ராசிதிபதி புதனாக வர்ற ஆளுங்க புத்திசாலியாக இருப்பீங்க, ஆனால் பயந்தாங்குழியாக இருப்பீங்க. அவங்க மற்றவங்க வந்து டாமினேட் பண்ணுறது, பார்ட்னர்ஸ் இது பண்ணுறது, ரொம்ப கூட இருக்கிறவங்களே பிரச்சனை பண்ணுறது, அப்படிலாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பயப்பட வேண்டாம், உங்களுக்கு இறுதி வெற்றி இருக்கும். பட்டு புதிய நபர்கள் வேற்று மதத்தினர் வழியாகவும் புதிய முயற்சிகள் வழியாகவும் சகாங்குகள் வழியாகவும் ஒரு எச்சரிக்கையை கடைப்பிடிச்சிட்டிங்கன்னா பெரிய அளவுக்கு இந்த அக்ரசனி உங்களுக்கு பெரிய வம்புகளை ஏற்படுத்தாதுங்க. அது Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியா ஜெப தியானம் பண்ணிட்டீங்கன்னாக்கா உள்ளுணர்வே சொல்லும், இங்கே சொல்கிறத செய்வீங்க, தப்பிச்சுக்குவீங்க. அண்டு மற்றவர்கள் ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறீங்க, வேறு குருஜி வேறு இவங்கள்ட்ட பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா ஒன்றும் செய்யாமல் ஒரு டென் மினிட்ஸ் ஆகுது அட்லீஸ்ட் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு தோன்றதை செய்யுங்க, பக்காவாக இருக்கும். நன்றி அன்புள்ளங்களை, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.